வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். மகாளய அமாவாசை அன்று என்ன வழிபாடு செய்ய வேண்டும்? முன்னோர்கள் அப்படின்றவங்க பித்திருக்கள். இவர்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக எடுக்கக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை நாள். அதனால திதியும் தர்ப்பணமும் அன்னைக்கு செய்வாங்க. தந்தை வழியில் இறந்த முன்னோர்களை பித்ருக்கள் என்றும், தாய் வழியில் இருந்த பித்ருக்களை மாதுர்கள் என்றும் அழைப்பார்கள். ஆனால் அதிகப்படியாக எல்லாருமே சொல்றது பித்ருக்கள் அப்படிங்கிற பேரை தான் சொல்லுவாங்க. இந்த பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய இந்த திதியும் தர்ப்பணமும் மறந்தவர்கள் கூட அமாவாசை நாளன்று ஒரு படையல் போட்டு முன்னோர்களை வழிபாடு செய்தால் அவர்களுடைய பசியும் தாகத்தையும் நம்மால் தணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் அன்னைக்கு வழிபாடு முன்னோர்களுக்கு செய்கின்றார்கள். ஒரு வருஷத்துல 3 அமாவாசை ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. ஒன்று ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த 3 அமாவாசையில் எது ரொம்ப பெரிய அமாவாசை அப்படின்னு கேட்டிங்கன்னா புரட்டாசி அமாவாசை தான் ரொம்ப பெருசு. அதனால தான் இதுக்கு பேர் மாகாளிய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. 12 வருஷமாக நம்ம இதை திதியும் தர்ப்பணமும் முன்னோர்களுக்கு செய்யவில்லை அப்படின்னு சொன்னால் கூட இந்த ஒரு அமாவாசை புரட்டாசி அமாவாசை நம்ம சரியாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த படையலாகட்டும் வழிபாடையும் சரியாக செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் என்பது நமக்கு கிடைத்துவிடும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைச்சாதான் குல விருத்தி என்பது ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி என்பது ஏற்படும். லக்கணத்திலிருந்து 1, 3, 7, 9, 11 ஆகிய ஸ்தானங்களில் ராகு அப்படி இல்லைன்னா கேது இருந்தால் பித்ரு தோஷம் என்பது உண்டு. சூரியனுடன் ராகு, சந்திரனுடன் கேது சேர்ந்து இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு இந்த பித்ரு தோஷம் என்பது உண்டு அப்படிங்கிறது ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற கணிப்பு முறை. இந்த மாகாளி அமாவாசை வருகின்ற புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு காத்தால 11லேருந்து ஒரு 12 மணி இந்த நேரம் தான் இந்த முன்னோர்களுக்கு நாம் படையல் வைத்து கும்பிட வேண்டிய ஒரு அருமையான ஒரு நேரம். இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பித்ருக்களுக்கு என்ன உணவு சமைச்சு வீட்டில் வைக்கணுமோ அது சைவ உணவாக அவர்களுக்கு பிடித்த உணவை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்கள். அவரோட படத்தை வீட்டில் இருந்தால் அதை தொடச்சி வைங்க, விளக்கேற்றுங்க, வீட்டில் ஒரு படையல் மாதிரி போட்டு என்னென்ன விசேஷமான பதார்த்தங்கள் அவங்களுக்கு பிடிக்குமோ அதை செஞ்சு உங்களுடைய குடும்ப வழக்கப்படி என்னென்ன செய்யணுமோ செய்யுங்க. சில பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கி கண்டிப்பாக வாழைக்காய் சமைப்பாங்க. இது அவர்களுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பரம்பரையான ஒரு உணவுப் பொருளாக இருக்கும். சில பேர் வீட்டில் அப்பம் வைப்பாங்க. இதெல்லாம் என்ன உங்கள் குடும்பத்தின் வழக்கப்படி என்ன உணவுப் பொருட்கள்லாம் வைப்பீங்களோ அதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யுங்கள். அதனுடைய நேரம் சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 11லேருந்து 12 மணிக்குள்ளாக இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் பித்திருக்களினுடைய அதிகப்படியான அந்த பசியும் தாகம் தீரக்கூடிய நேரமாக இருக்கும். 12 ஆண்டுகளாக முன்னோர் வழிபாடு செய்யாதவர்களுக்கும் வேறு யாருக்கும் அன்னதானம் போன்ற தான தர்மங்கள் செய்யாதவர்களுக்கும் பித்திருக்களால் ஏற்பட்ட தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள் இந்த புரட்டாசி அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு நிச்சயமான ஒரு நல்ல பலனை தரும். முக்கியமாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய சிறப்பான நாள் இந்த மாகாளிய அமாவாசை. இந்த மாகாளிய அமாவாசை அன்று யார் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் யார் மூத்தவங்களோ அவங்க தான் தரணும். இப்போ அப்பா இருக்காங்க, அப்பாவுக்கு அடுத்தபடியாக மகனுக்கு ஒரு 30-40 வயசுக்குள்ளே இருக்காரு, அவர் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கலாமான்னு கேட்டால் செய்யக்கூடாது. அவருடைய அப்பா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்பா தான் அந்த திதி தர்ப்பணத்தை தரணும், முன்னோர்களுக்கு அவர் தான் தரணும். அப்படி தர முடியாத பட்சத்தில் என்ன மாதிரி ஒரு வழிபாடு வந்து இந்த நாளை செய்யலாம் அப்படின்னு கேட்டால், வீட்டில் வந்து படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக பசுக்களுக்கு அகத்திக்கீரை என்பது தரலாம். பெண்களும் தங்களுடைய தந்தை தாய் வழிக்குரிய முன்னோர்களுக்கு ஒரு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னால் அவர்களும் பசுக்களுக்கு அகத்திக்கீரை, அச்சு வெல்லம் போன்ற உணவுப் பொருட்களை தந்து வழிபடுவது, அதுவும் இந்த மாகாளி அமாவாசை அன்று தருவது பித்திருக்களுடைய ஆசிர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.